இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல காமெடி நடிகரான சூப்பர் குட் சுப்பிரமணி அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆகியிருந்த அழகர் சாமியின் குதிரை அப்படிங்கிற படத்தின் மூலியமா காமெடினா அறிமுகமாக இருந்தவர் தான் சூப்பர் குட் சுப்பிரமணி. அண்ட் அந்த ஒரு படத்துக்கு முன்னாடி வரைக்கும் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் அதற்கப்புறம் சூப்பர் குட் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாரு. அதனால தான் இவரை சூப்பர் குட் சுப்பிரமணி அப்படின்னு எல்லாருமே அன்பா அழைப்பாங்க. அழகர் சாமியின் குதிரை படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து ஒரு ஏகப்பட்ட காமெடி கதாபாத்திரங்கள் பண்ணியிருந்தாரு, குணச்சித்திர வேடங்கள் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட tamil படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காலா, சீமராஜா, ரத்னம், பிசாசு, மகாராஜா அப்படின்னு நிறைய ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன் இவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. ஸ்டேஜ் டூவை தாண்டி போகவும் அவரை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து தனக்கு உதவி வேணும், பண கஷ்டமா இருக்கு அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. கேபி பாலாலாம் நேரடியாக சென்று கிட்டத்தட்ட பல ஆயிரங்கள் அவர் கையில கொடுத்து செலவு பார்த்துக்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் தொடர்ந்து இவர் நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு எல்லா ரசிகர்களுமே வேண்டிட்டு இருந்த நிலையில புற்றுநோய் காரணமாக சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்கள் தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சூப்பர் குட் நிறுவனத்திலிருந்துமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏகப்பட்ட நடிகர்கள் இவர் நான் எப்படிப்பட்டவர், எப்படி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் இவரை பற்றி தெரிய வந்திருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அதுக்கப்புறம் தெலுங்குல ஒரு ஹீரோவை பிடிச்சி பட வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு படம் பாதியிலே நின்று போயிருக்கு. அதற்கப்புறம் tamil சினிமாவில் தியாகராஜன் அவர்களை வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் பாதி வரைக்கும் போயிட்டு அதுவுமே பாதியிலே ஸ்டாப் ஆயிருச்சு. மறுபடியும் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, அதுவும் பாதியிலே ஸ்டாப் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட மூணு முறை இயக்குனர் அவதாரம் எடுக்கிறதுக்கு அவருக்கு முயற்சி பண்ணியுமே அது வீணா போயிருக்கு. கடைசி வரைக்கும் அவர் இயக்குனராகவே முடியல அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சோகம் அவருக்கு இருந்துச்சாமா. இந்த ஒரு விஷயமும் சமீபத்தில் தெரிய வந்து எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல காமெடியனான கே பி யோகி அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல மயில்சாமி அவர்களை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னைக்கு நான் சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாட்டுக்குமே மயில்சாமி அவர்கள் தான் காரணம். அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே அந்த அளவுக்கு சூப்பராக பாடி லாங்குவேஜ் பண்ணுவார், செம்மையாக மிமிக்ரி பண்ணுவார். அவரை பார்த்து நான் இன்ஸ்பிரேஷன் ஆகியிருந்தேன். எனக்கும் அந்த மாதிரி பல குரல் பேசணும் அப்படிங்கிற ஆசை வந்துருந்துச்சு. அண்ட் அவர் எப்படி சென்னைக்கு வந்தாரோ அதே மாதிரி நானும் சென்னைக்கு வந்திருந்தேன். அவரை மாதிரியே கஷ்டப்பட்டு அவர் மாதிரி எப்படியாவது ஆகிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணி தான் இன்றைக்கி இந்த ஒரு இடத்துல நான் இருக்கேன். ஒருவேளை மயில்சாமி சார் மாதிரியான ஆட்களை நான் பார்க்கல அப்படின்னா இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுருக்க மாட்டேன். நான் சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாட்டுக்குமே அவர் தான் காரணம் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக மயில்சாமி அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. மயில்சாமி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் சரி, இறந்த போதும் சரி, அவரை பற்றி பேசாத நபர்களே இல்லை. அதுவும் நல்ல விதமாக ஏகப்பட்ட விஷயங்கள் வெளிவந்துட்டு தான் இருக்குது. இதுதான் ஒரு மனிதன் வாழ்ந்ததுக்கு சாட்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.